Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 10 இறை வார்த்தை 5. நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறப்பா. கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை பாதுகாத்து புதிய நாளை கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. கண்மணி போல காத்து கழுகு போல சுமந்தீரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்கள் குற்றங்களை கார்மேகம் போல அகலச் செய்கிற தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பாவங்களை பனிப்படலம் போல அகலச் செய்கிற தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு வலிமை அளிக்கின்ற தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். சொல்லியதை நிறைவேற்றி திட்டமிட்டதை செயல்படுத்துகிறவனை தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். துன்பம் என்னும் உலையை வழியாய் என்னை தேர்ந்தெடுத்த என் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நான் செல்ல வேண்டிய வழியில் என்னை நடத்தி செல்பவரான தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நல்வாழ்வை வழிகளை அமைத்து தருபவரான தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நான் செல்லும் ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா ஸ்தோத்திரிக்கிறப்பா, துதிக்கிறப்பா, நன்றி செலுத்துகிறப்பா, ஆராதிக்கிறப்பா, ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறப்பா. இன்று கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றியப்பா. நீங்கள் எந்த வீட்டிற்கு சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என்று முதலில் சொல்லிக்கிறீங்க. தாம் தகப்பனே, நாங்கள் செல்கின்ற இடங்களிலெல்லாம் ஆண்டவரே, எங்கு சென்றாலும் ஆண்டவரே அவர்களுக்கு நற்செய்தியாக முதலில் அவர்கள் வீட்டுக்கு மீட்பு உண்டாகுக என்று சொன்ன சக்கேயு வீட்டுக்கு உள்ளே நுழைந்த போது இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாகு என்று சொன்ன ஒரு வார்த்தையில சக்கேயு மனமாற்றம் அடைந்து அப்பா அவர் தவறாக அப்பா 1க்கு 4 வாங்கிய எல்லா விதமான பணங்களையும் சொத்துக்களையும் எல்லாவற்றையும் சேர்த்த எல்லாவற்றையும் அப்பா பல மடங்கு திருப்பி கொடுத்தாரே ஆண்டவரே. அந்த மனநிலை, தம் பாவத்தை விட்டு விலகக்கூடிய அந்த மனநிலை இந்த ஒரே ஒரு வார்த்தையினால நீ கொடுத்திருக்கிறீங்கப்பா. அதுபோல நாங்களும் பிறருக்கு முதலில் நற்செய்தி அறிவிக்கும் போது இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாகிற்று என்று நாங்கள் சொல்லும்போது அப்பா நிச்சயமாக அந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாகும், அவர்களும் மனமாற்றம் அடைவார்கள் என்று இந்த நாளில் கூட நாங்கள் நம்புகிறப்பா. நீங்கள் பாவிகள் அல்ல ஆண்டவரே, பாவத்தையே அழிக்க மானிட மகனாய் இந்த உலகத்தில் வந்திருக்கிறீங்கப்பா. அப்பா நீதியை நிலைநாட்டுகள், நேர்மையை கடைபிடிகள் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா நாங்கள் நீதியை நிலைநாட்டி நேர்மையை கடைபிடித்து உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாங்கள் வாழ எங்களுக்கு இந்த நாளில் வழியை ஆயத்தப்படுத்தி கொடுக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் இந்த நாளில் கூட கருத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. கணவன், மனைவி, பிள்ளைகள், தாய், தகப்பன், சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. நாட்டு தலைவர்கள், திருச்சி எல்லாரையும் ஆண்டவரே இந்த நாளில் கூட ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே கருத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்பா எங்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தையும் ஆன்ம நலத்தையும் நீண்ட ஆயுசை நீங்கள் கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து நீங்கள் பாதுகாத்து வழிநடத்துங்க ஆண்டவரே. பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரை அனைவரையும் இந்த நாளில் கூட நீங்கள் ஆசீர்வதிக்கப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா எனக்காக எங்களுக்காக கொடுத்திருக்கிறீங்கப்பா. மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று ஏற்ற துணையை கொடுத்த தேவன் ஒரு தாய், ஒரு தகப்பன், பிள்ளைகள், மனைவி, கணவன் என்று உறவுகள், சகோதர சகோதரி என்று உறவுகளை கொடுத்திருக்கிறீங்கப்பா. வெறுமையாய் என் பிள்ளை வாழக்கூடாது, இந்த உலகத்தில் வாழும்போது மகிழ்ச்சியாய் அவர்களிடத்துல ஒற்றுமையாய் வாழ வேண்டும் என்பதற்காக அப்பா நீங்கள் கொடுத்துருக்கீங்கப்பா. நாங்கள் அப்பா ஒவ்வொருவரும் ஆண்டவரே உமக்கு பிரியமானது செய்து ஒவ்வொருவரும் சகோதர சகோதரியோடும் உறவுகளோடும் சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் உலகம் தர முடியாத சமாதானத்தை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக இந்த நாளில் எங்களை மாற்ற வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறப்பா. இந்த காலை பொழுது ஒரு ஆசீர்வாதத்தை திறப்பதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக, மீட்பு உண்டாகுக என்று சொல்லி ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த இரவு பொழுது மீட்பு தர ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவருக்காக நம் கதவுகளை திறந்து, நாம் உள்ள கதவுகளை திறந்து ஆண்டவரை வரவேற்க தயாராக இருப்போம். ஆம் தகப்பனே, இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறப்பா. நாங்கள் ஆண்டவராக கிறிஸ்துவை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.